கணவன் மனைவிக்கு மத்தியில அவங்களுக்கு மத்தியில பிரச்சனையே இருக்கிறது இல்லை. அப்படியே பிரச்சனை இருந்தா கூட அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு நேரம் சண்டை போடுறாங்க, ஒரு நேரம் சேர்ந்துக்கிறாங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாவே இருக்காது இல்ல. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை தான் நமக்கு முன்மாதிரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சண்டை போடாமே வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாஹ்விட எதிர்த்து கேட்ட மனைவிமார்களும் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோச்சுக்கிட்டு பள்ளியாசல்ல வந்த படுத்த காலம் இருக்கத்தான் செஞ்சது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்திலும் அது மாதிரி அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னு சொன்னா எப்போதும் சந்தோஷமா இருக்கிறதல்ல. சில சமயம் கோபம் வரும், நாம திட்டுவோம். சில சமயம் கோபம் வரும், அவங்க அம்மா வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கிறதோட வாழ்றதுக்கு பேர் தான் வாழ்க்கை. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா இதெல்லாம் ஒரு நிலைக்கு கொண்டு வருகிற சக்தி அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. பெண்ணை விட ஆணுக்கு பவர் இருக்கும். பவர் இருந்தால் அந்த பெண்ணை தன்னுடைய வழிக்கு கொண்டு வந்து நல்ல வழியில் கொண்டு வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்ப கணவன் மனைவி நல்லா இருக்கிற இடத்துல கூட எங்க பிரச்சனை வருதுன்னா மூணாவது நபருடைய தலையீட்டுனால. சம்பந்தமே இல்லாத மூணாவது நபர். இப்போ சாதாரணமா மூணாவது நபர்னா நீங்க வேற யாரையும் நினைக்க வேணாம், அதெல்லாம் இருக்கு, இருந்துட்டு போகுது, அது தேவையில்லை. இந்த காலத்தை பொறுத்தவரை இந்த மூணாவது நபர் தலையீடு அப்படிங்கிறது யாருன்னு சொன்னா பெண்ணினுடைய அம்மா அத்தா, மாமனார் மாமியார் இருக்காங்கல்ல மாப்பிள்ளைக்கு, அவங்கதான் ஃபர்ஸ்ட் தலையீடு. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, தான் பிள்ளைய செல்லமா வளர்த்துட்டோம், ஒத்த புள்ள செல்லமா வளர்த்தாச்சு. வளர்த்து கொண்டு போய் கொடுத்த பின்னாடி அங்க போய் புள்ள லேசா கண்ணை கசக்கிடுச்சுன்னா ஐயோ அத்தாவால தாங்க முடியாது, துடிச்சு போயிடுறாரு. ஐயோ என் புள்ள அழு அழுதுடுச்சு. என்ன அழுவ கூடாதா? என் புள்ள அழுதுடுச்சு. அழுதா என்ன? கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், பிரச்சனைகள் வரும், அழுவணும். அதான வாழ்க்கை. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதா வாழ்க்கை. சிரிச்சுக்கிட்டே இருந்தா அந்த சிரிச்சுக்கு மதிப்பே இல்லாம போயிடும். சிரிப்புக்கே மதிப்பு இருக்காது. பைத்தியக்காரன் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டு இருக்கான்னு வேற மாதிரி பேராயிடும். சில சமயம் அழணும், சில சமயம் கஷ்டப்படணும், கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கணும். அப்புறம் தான் அந்த சந்தோஷத்துக்கு பவர் இருக்கும். எப்போதும் சந்தோஷத்தையே அனுபவிக்கிற, நிச்சயமா சந்தோஷத்தை அனுபவிச்சனா மாறவே முடியாது. உண்மையான சந்தோஷம் அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. யாருக்கு சிரமங்கள் வருது அப்புறம் சந்தோஷம் வருதோ அவன் தான் இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா. சிரமத்திற்கு பிறகு சந்தோஷம் வரணும், அதான் உண்மையான சந்தோஷமா இருக்கணும். அப்ப லேச புள்ள கண்ணு கசங்க உடனே முதல்ல எல்லாம் அம்மா அத்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு, பிச்சு விடுவேன் பிச்சு மோள போனியா மாப்பிள்ளை வீடு தான் கெதி, பேசாம அல்லா நாங்க தான் கிடக்கணும், அப்படி இப்படி எப்படி இருந்தாலும் சரி அவன் தான் உண்டு, பேசாம அல்லான்னு இப்படிதான் சொல்லுவாங்க. இப்ப அப்படி சொல்றது இல்ல. இப்ப என்ன சொல்ற, ஏமா நீ அங்க இருந்து கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லம்மா, நீ அங்க இருந்தெல்லாம் சிரமப்பட வேண்டிய தேவை இல்லம்மா. அப்படியே பண்றாங்க உடனே, ஆமாம்மா ரொம்ப கொடுமை பண்றாங்கம்மா. என்னம்மா கொடுமை பண்றாங்க? சுபுக்கு அஞ்சு மணிக்கே எழுப்பி விட்டுறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், நீ ஒன்பது மணிக்கு முழிச்சவளாச்சம்மா, நீ பத்து மணிக்கு முழிச்சவளாச்சே, நான் உன்னை அப்படியா வளர்த்தேன், நான் உன்னை சுபுக்கு எழுப்பியா வளர்த்தேன், எவ்வளவு பெரிய கொடுமை இது, அஸ்தக்ஃபிருல்லாஹ். இப்படி கொடுமைப்படுத்தினா அந்த பிள்ளை எப்படி தாங்கும்? உடனே அம்மா தான் என்ன செஞ்சிருது, சப்போர்ட்டுக்கு வந்துடுது. யாருக்கு? அஞ்சு மணிக்கு எழுப்பிவிட்ட மாப்பிள்ளைக்கு எதிரா, அஞ்சு மணிக்கு எழுப்பிவிட்ட மாப்பனா மாமனாருக்கு எதிரா, மாமியாருக்கு எதிரா, சுபு எந்திரிமா அப்படின்னு சொன்ன மாமியாருக்கு எதிரா. நீங்க பாத்திருப்பீங்க, திருமணம் ஆகும், கல்யாணம் ஆகும், ஃபர்ஸ்ட் நைட் முடியும். ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சா வீட்டுல உள்ள பெரியவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடி, அது மூணு மணியோ மூன்றரை மணியோ ரெண்டரை மணியோ, நைட்டோட நைட்டை வந்து கதவு தட்டு. நமக்கு இப்ப அது நைட் தான், ஆனா அவங்களுக்கு அது பகல், விடிய காலம்னு சொல்லுவாங்க. விடிய காலம் வந்து கதவை தட்டுவாங்க. யார? ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடி இருக்கிற புதுமண தம்பதியை தட்டி, எம்மா வா போய் குளிச்சுட்டு வா, எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு. ஒரு காலம் இருந்தது இல்ல. இப்ப ஃபர்ஸ்ட் நைட்டுன்னா கதவே தட்டக்கூடாது, தட்டினீங்க ஃபர்ஸ்ட் நைட்டே தலாக்கு. என்ன இது, இது குடும்பமா? இது என்ன குடும்பம் இது? ஃபர்ஸ்ட் நைட் கூட சந்தோஷமா கொண்டாட விட மாட்டாங்கிறாங்க. இந்த குடும்பத்துல கூட தான் எங்க அத்தா கொடுத்துட்டாருன்றாங்க. சரி, அப்ப என்ன செய்யணும்? அது வாட்டில விட்டுறணும். ஒன்பது மணியோ பத்து மணிக்கோ எப்ப முழிக்கிறாங்களோ அப்ப முழிச்சு வருவாங்க. முழிச்சு வரும்போது நம்ம நாஸ்டா எல்லாம் ரெடி பண்ணி தயாரா வைக்கணும். அவங்க போய் குளிச்சுட்டு வந்து ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. திரும்ப போய் மதியம் சாப்பாடு இருக்கணும், சாப்பிடுவாங்க. இப்படியே வீட்டுல பழகி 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போனாலும் அப்படியே தான் இருக்கணும்னு ஒரு பெண் நினைக்கிறா. சரி, ஒரு பெண்ணு நினைக்கிறா, அந்த நினைப்பு தப்புன்னு உணர்த்தணும் இல்ல அத்தாவும் அம்மாவும். இப்படி இல்லம்மா, இப்படி செய்யக்கூடாது, இப்படிதான் வாழணும், இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? அந்த நிலைமையில அத்தாவும் அம்மாவும் இல்ல. அத்தாவுக்கு அம்மாவுக்கு என்னன்னா, என் புள்ளைய போய் வேலை வாங்கிட்டாங்களே, என்ன போய் டீ போட சொன்னாங்க, டீ போடுறது பெரிய வேலையாமா என்ன? அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, கணவனுக்குன்னு ஒரு வேலை இருந்தது, மனைவிக்குன்னு ஒரு வேலை இருந்தது, அப்ப பிரச்சனை இல்லை. எப்ப கணவன் மேலைய வேலைய மனைவி பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சாலோ, மனைவியின் வேலைய கணவன் பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சாலோ, அப்ப தலாக்குகள் பெருகிடுச்சு. நானும் சம்பாதிப்பேன் அப்படின்னு நிலைமைக்கு வந்தா பெண். அப்புறம் என்ன, நான் சம்பாதிக்கிறேன்ல, ஆமா, நீயும் சம்பாதிக்கிற, ஆமா, அப்ப நான் சமைச்சா நீனும் சமைக்கணும், அதுதானே நியாயம். நான் மட்டும் சம்பாதிச்சுட்டே இருக்கணும், நானே கஷ்டப்படணும், நானே நின்று சிரமப்படணும். ஞாயிறு திங்கள், ஏன்னா சனி ஞாயிறு ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிற நாள், ஏன்னா ஆபீஸ் லீவு. திங்கள் செவ்வாய் நான் சமைப்பேன், புதன் வியாழன் நீ சமைப்ப, வெள்ளிக்கிழமை நல்ல நாள் வெளியில சாப்பிடுவோம்.
லிஸ்ட் போட்டுடுறாங்க, ஷெட்யூல்டு போட்டுடுறாங்க, இப்படித்தான் இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப இவனுக்கு செஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி இவன் என்ன தெரியுதோ அதை செய்ய. அவன் இப்பெல்லாம் ரொம்ப ஆம்பளைங்க தான் கத்துக்கிறாங்க சமையலுக்கு. யூடியூப் பார்த்தோ எதையோ பார்த்து நாளைக்கு வர்றவளுக்காவது ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுனா அவன் கஷ்டப்படுறானே தவிர அவங்க கஷ்டப்படுறதுக்கு தயாரே இல்லை. அப்ப இந்த மாறுதல்கள் என்ன செஞ்சது, செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தான் என்கிற அந்த நிலைமைய ஒரு பெண்ணுக்கு அதிகமா கொடுத்துச்சு, அதிக உரிமை கொடுத்துச்சு. பெண்களுக்கு உரிமை இல்லை உரிமை இல்லைன்ற காலம் எல்லாம் போய் இப்ப பெண்களுக்கு அதிக உரிமை இருக்கு.